ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் அஞ்சாவது பாடம் பார்த்திங்கன்னா புள்ளியியல் முயன்று பார். பார்த்திங்கன்னா பேஜ் நம்பர் தொண்ணூற்றி ஏழில் ஒரு கட்டத்தில் இந்த கொஷின் கேட்டிருப்பாங்க, அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். கொஷின் பாருங்கள். உனது வகுப்பில் உள்ள சக மாணவர்களின் உயரத்தை சேகரித்து அத்தரவை ஏறு வரிசையில் அமைக்கவும் கேட்டுக்கிறாங்க. அப்போ உங்கள் வகுப்பில் இருப்பாங்கள்ல மாணவர்கள், அப்போ அவங்களோட உயரம் நீங்கள் எல் எல்லார் ப எல்லா மாணவர்களையும் உயரம் நீங்கள் எடுத்துக்கின்னு எழுதி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அது நம்ம ஏறு வரிசை எழுதணும். அப்போ இதுக்கு ஆன்சர் பார்க்கலாம் பாருங்கள். எனது வகுப்பில் மாணவர்களின் மாணவர்களின் உயரங்களாவன. அப்போது ஃபஸ்ட்டு மாணவனோட அதே மாதிரி எவ்வளோ மாணவர் இருக்காங்களோ அவங்களோட ஹைட்டு நீங்கள் எழுதினே போகணும். அப்போது ஃபஸ்ட்டு நூற்றி முப்பது சென்டிமீட்டர், அடுத்தது நூற்றி ஐம்பது சென்டிமீட்டர், அடுத்தது நூற்றி ஐம்பத்தஞ்சு சென்டிமீட்டர், அதுக்கப்புறம் நூற்றி நாற்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர், அதுக்கப்புறம் நூற்றி முப்பத்தி எட்டு சென்டிமீட்டர், அதுக்கப்புறம் நூற்றி நாற்பத்தி அஞ்சு சென்டிமீட்டர், அதுக்கப்புறம் நூற்றி நாற்பத்தி எட்டு சென்டிமீட்டர், அதுக்கப்புறம் நூற்றி நாற்பத்தி ஏழு சென்டிமீட்டர், அதுக்கப்புறம் நூற்றி நாற்பத்தி எட்டு சென்டிமீட்டர், அதுக்கப்புறம் நூற்றி நாற்பத்தி மூணு சென்டிமீட்டர், அதுக்கப்புறம் நூற்றி நாற்பத்தி ஒன்று சென்டிமீட்டர், அதுக்கப்புறம் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர், அதுக்கப்புறம் நூற்றி நாற்பத்தி ஏழு சென்டிமீட்டர், அதுக்கப்புறம் நூற்றி முப்பத்தி ஒன்பது சென்டிமீட்டர், அதுக்கப்புறம் நூற்றி ஐம்பத்தஞ்சு சென்டிமீட்டர். இந்த மாதிரி எல்லாரோட மாணவரோட ஹைட் எழுதிக்கின்னு அதுக்கப்புறம் ஏறு வரிசை நம்ம எழுதணும். அப்போ ஏறு வரிசை அப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து நூற்றி முப்பது தான் வரும். அதுதான் ரொம்ப குறைவு. சின்ன நம்பர்லேருந்து பெரிய நம்பருக்கு நம்ம போகணும். அப்போ நூற்றி முப்பது தான் ஃபஸ்ட்டு. அப்போ நூற்றி முப்பது சென்டிமீட்டர், அடுத்தது நூற்றி முப்பத்தி எட்டு சென்டிமீட்டர், அதுக்கப்புறம் நூற்றி முப்பத்தி ஒன்பது சென்டிமீட்டர், அதுக்கப்புறம் நூற்றி நாற்பத்தி ஒன்று சென்டிமீட்டர், அதுக்கப்புறம் நூற்றி நாற்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர், அதுக்கப்புறம் நூற்றி நாற்பத்தி மூணு சென்டிமீட்டர், அதுக்கப்புறம் நூற்றி நாற்பத்தி அஞ்சு சென்டிமீட்டர், அதுக்கப்புறம் நூற்றி நாற்பத்தி ஏழு சென்டிமீட்டர், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மறுபடியும் நூற்றி நாற்பத்தி ஏழு. ஏன்னா ரெண்டு மாணவர்கள் ஒரே ஹைட்டு இருக்கிறதுனால ரெண்டு முறை நம்ம எழுதணும். அதனால இதில் ரெண்டு முறை இருக்குது பாருங்கள். இங்கே ஒரு நாற்பத்தி ஏழு நூற்றி நாற்பத்தி ஏழு இருக்குது, இங்கே ஒரு நூற்றி நாற்பத்தி ஏழு இருக்குது. அதனால ரெண்டு முறை எழுதணும், புரிஞ்சுதுங்களா? அதே மாதிரி நூற்றி நாற்பத்தி எட்டு கூட ரெண்டு மாணவர்கள் இருக்காங்க, அதனால ரெண்டு முறை எழுதணும். நூற்றி நாற்பத்தி எட்டு சென்டிமீட்டர், நூற்றி நாற்பத்தி எட்டு சென்டிமீட்டர், அதுக்கப்புறம் நூற்றி ஐம்பது சென்டிமீட்டர், அதுக்கப்புறம் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர், அதுக்கப்புறம் நூற்றி ஐம்பத்தஞ்சு சென்டிமீட்டர், இன்னொன்று கூட நூற்றி ஐம்பத்தஞ்சு சென்டிமீட்டர். ஏன்னா நூற்றி ஐம்பத்தஞ்சில் ரெண்டு மாணவர்கள் இருக்கிறதுனால ரெண்டு முறை எழுதுகிறோம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் முயன்று பார் இருந்தது, அவ்வளோதான் ஆன்சர். புரிஞ்சுதுங்களா?